ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
3ஆம் இடம் முயற்சி சரியா இருந்தா உனக்கு வேலை சரியா இருக்கும். வேலை சரியா இருந்தா உனக்கான பாக்கியம் கிடைக்க போகுது.
கிடைக்கும்.
அப்ப இந்த 3, 6, 9ன்றது மட்டும்தான் ஜோதிடத்தில் ஒரு மனுஷனுக்கான ரெமிடியே.
ஓ ம்
அங்க முருகன் இருக்கட்டும், அங்க பிள்ளையார் இருக்கட்டும், அங்க சரஸ்வதி இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அந்த இடம் பிரபஞ்ச ஆற்றலை உனக்கு வாங்கி கொடுக்கிறது. அந்த ஸ்தூல சூட்சம மகாரூபத்துல அந்த பிரபஞ்சம் வந்து அமர்ந்திருக்கிறது. நீ அந்த இடத்துக்கு போகும்போது உனக்கான தடை அந்த இடத்தில் விலகுகிறது.
ம்
இப்ப அந்த இடம் உங்களுக்கு அதை கொடுக்குதா கொடுக்கலையான்றது விஷயம் கிடையாது.
ம்
நீங்க நம்புறீங்க அந்த இடத்துல வச்சா அது நடக்கும்.
டோட்டலாக எல்லாத்துக்கும் நம்பிக்கை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அதிபதி, அதாவது பகவான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த அதிபதிக்கு இந்த இந்த தெய்வம் அப்படின்னு இருக்குது. மேஷமும் விருச்சிகமும் செவ்வாய், செவ்வாய்க்கு முருகர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கோம்.
ம்.
இந்த ராசிகளுக்கு நம்பர்ஸ் இருக்கா?
ம்.
அது எப்படி இப்போ வந்து 2ஆம் வீடு, 3ஆம் வீடு, 5ஆம் வீடு, 6ஆம் வீடு. 6ஆம் வீடு யாருக்கு 6 வந்தாலுமே ருண ரோக சத்ரு அப்படின்னுடுறீங்க.
<laughs>
நம்ம சத்ருனா நம்மளே தான் பகையை உருவாக்கிக்கிறோம்.
ம். பகைய வச்சுக்கிறோம். ஓகே.
இது எல்லாமே கரெக்டாக வந்தால் பாக்கியம்.
ம்.
8ஆம் இடத்துல வந்து தான் சந்திராஷ்டமம், அவர் வந்து அங்கே அஷ்டத்தில் உட்காந்தா அந்த மாதிரி.
ம்.
7ஆம் இடம் கலஸ்தரத்தானம், இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறீங்கல்ல, இதுக்கெல்லாம் நம்பர்ஸ் வச்சுருக்கீங்களா? கிரகங்களுக்கு நம்பர் இருக்கா? இது யார் யாருக்கு எப்படி எப்படி சூட் ஆகும்?
சூப்பர்மா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒன்று ஆரம்பிச்சிங்க.
ம் ம்
நான் வந்து 369 எழுதுவேன், அதுதான் வந்து எனக்கு வந்து யூனிவர்ஸ் கொடுக்கும்.
ஆ
இல்லாட்டி 786 வந்து நான் எழுதுவேன்.
ஆ
இப்போ முஸ்லீம்ஸ்லாம் 786 போட்டுப்பாங்க. நான் அந்த நல்லா காசு பத்திரமா வச்சுப்பேன், கேட்டால் கூட நான் வந்து கொடுக்கறதுக்கு யோசிப்பேன் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்க.
ஆ ஆ ஆ ஆ ம்
நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டீங்க, இது வந்து சைக்காலஜி, ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நான் உணர்ந்து பார்க்குறேன், நம்பணுன்னே நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ
எனக்கு தெரிஞ்ச Vadivukkarasi அம்மா ஒரு 5 வருஷமா இல்லை ஒரு 15 வருஷமா கூட அதை ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும்.
ம் ம்
ஆனால் இந்த பிரபஞ்சம் சொல்கிறதோ இந்த நம்பர்னு சொல்றதுக்கு முன்னாடி வேத காலத்துல இருந்தே இந்த எண்கள் இருக்கு, படிக்கிறதுல இருந்து இருக்கு.
ம் ம் ஆ ஆ
அதனால எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும்னு சொன்னாரு வள்ளுவர்.
ஆ ஆ ஓகே
எண்கள் தான் உங்களை இயங்கிட்டு இருக்கு. பிரபஞ்சத்துக்குள் ஃபுல்லா இருக்கிறது எல்லாமே எண்கள் மட்டும்தான்.
ஓகே.
ஏன்னா நம்ம மனசு ஒரு நம்பரை பார்க்கும்போது அது ரிஜிஸ்டர் பண்ணிக்குது. ஓ, இதுதான் இப்படி இருக்கணுமான்ற வடிவம் கொடுத்துக்குது.
ம்
இப்போ நீங்க இருக்கீங்க, நான் 4னா எதை வச்சு சொல்லுவீங்க? ஒரு நம்பர் கொடுத்தாதான் அது 4ன்னு தெரியும்.
4.
அப்ப இந்த வடிவம் தான் உங்களுக்கு அந்த எண்ணாக இருக்கு.
ஓகே.
அப்போ ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரும்போது இப்போ வேதத்துல சொல்றது இந்த 3, 6, இந்த 9ஆம் இடங்கள், இந்த இடங்கள் மட்டும் ஒரு மனுஷனுக்கு சரியா இருந்துட்டா அவர் நான் மட்டும் இல்லை எந்த ஜோசியக்காரன்டையும் போவான்.
ம் ஆ ஆ ஆ ஆ
கிளியர். ஏன்னா இந்த 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் முயற்சி ஸ்தானம்.
ஓஹோ.
அந்த முயற்சி நீ வந்து நல்ல முயற்சியா போட்டேன்னா 6ஆம் இடம் சொல்றது வேலை, உனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நீ நல்ல சம்பளத்தோட இருப்ப.
ஆ ஆ ஆ கிடைக்கும். ஆ
இல்ல இந்த முயற்சியை வந்து நீ நல்லதுக்கு போடுறியா கெட்டதுக்கு போடுறியான்றதை பொறுத்து இந்த 6ஆம் இடம் உனக்கு சர்வீஸா வேலை செய்யும்.
ஓகே.
இதெல்லாம் பண்ணிட்ட இப்ப நீ ஒரு வந்து போற ஒரு கோவில் கட்டணும்னு முயற்சி பண்ற, அப்ப இந்த 6ஆம் இடம் உனக்கு ஒரு அனுசரணையை கொடுக்குது.
ஆ ஆ
6ஆம் இடம்ன்றது வந்துட்டு நம்மளுக்கு கிரெடிட் கொடுக்கறது. 6ஆம் இடம்ன்றது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்ஃபனேஜை பத்தி சொல்றது, சேவை பத்தி சொல்றது எல்லாம் 6ஆம் இடம் தான். ஓகே, அது மூலமா நீ என்னத்தை அனுபவிச்ச? ஏண்டா நீ எல்லா சொத்தையும் கோயிலுக்கு கொடுத்துட்டு உனக்கு என்னடா கிடைச்சிச்சுன்னு கேட்டவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க, இருக்காங்க.
நிறைய பேர் வந்து எனக்கு எதுவுமே வேணாம், நான் கோயிலுக்கு சொத்தை எழுதி வச்சிட்டேன்னு சொன்னவங்களும் இருக்காங்க.
ம்.
அந்த காலத்துல இப்போ நிறைய பேர் கோவிலுக்கு போவேணாம், அங்க போவேணாம். அப்புறம் ஏன் அந்த காலத்துல மன்னர்கள்லாம் கோயில் கோயிலா கட்டினாங்க?
கட்டினாங்க. ம்.
சும்மா உட்காந்துருக்கலாம்ல, ஒரு இடத்த வாங்கி போட்டுருக்கலாம்ல, ஏன் கோயில் கோயிலா கட்டினாங்க அப்படின்னா இந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தை இந்த 2 இடங்கள் தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குது.
ம். ம்.
இந்த மெத்தடு நம்ம ஜாதகத்திலேயே இருக்கு.
இருக்கு.
அதான் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 9ஆம் இடம் ஒரு மனுஷனுக்கு சரியா அமைஞ்சிட்டா நீ வாழ்க்கையில ஜெயிச்சிடுவேன்னு நான் மட்டும் இல்ல எல்லா ஜோதிடர்களும் சொல்லிட்டு இருக்காங்க.
6ஆம் இடம், 9ஆம் இடம். ஆ. ஆ, ஆ.
3ஆம் இடம் முயற்சி சரியா இருந்தா உனக்கு வேலை சரியா இருக்கும், வேலை சரியா இருந்தா உனக்கான பாக்கியம் கிடைக்க போகுது.
கிடைக்கும். ஓகே.
ஏன்னா வேலை இருக்கு காசு இருக்குன்னா அடுத்த பாக்கியம் என்ன? குழந்தை பாக்கியம், அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம், அடுத்து வந்து நீ கார் வாங்குவ, பங்களா வாங்குவ, எல்லா பாக்கியம் உனக்கு கிடைக்க போகுது.
ஆ, ஆ, ஆ. வீடு, வாசல் எல்லாத்தோட கிடைக்கும்.
அப்ப எது இயங்குது? இந்த 3ஆம் இடமும் இந்த 6ஆம் இடமும் தான் உன்னுடைய 9ஆம் இடத்தை தீர்மானம் பண்றதுனால முதல்ல இருந்தே என்ன பண்ணாங்கன்னா இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது இந்த காலபுருஷனுக்கு புதன் அப்படின்ற ஒரு பிளானட். இந்த 6ஆம் இடமும் அதே புதன்ற பிளானட்.
ஓ! ஓகே.
இந்த 9ஆம் இடம்ன்றது குரு அப்படின்ற பிளானட்.
ஆ.
இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அது ஒரு சின்ன குழந்தையா இருக்கு, அறிவாளி பிள்ளையா இருக்கு. ஆனா இந்த அறிவாளி பிள்ளைக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும்போது என்ன பண்ணா 4 பேருக்கு சொல்லி கொடுக்குற பிள்ளையா அது மாறும்.
ஓகே.
அப்ப இந்த 3ஆம் இடத்துல நீ வந்து ஏதோ ஒண்ணு பண்ணணும் பண்ணணும்னு துடிச்சிட்டு மட்டும்தான் இருப்ப.
ஆ.
அடுத்து நீ பண்ணி பாக்குற, அதுல ஒரு ரிசல்ட்டை பண்ற, அது தப்பா கரெக்டான்றதை புரிஞ்சுக்கிட்டு 9ஆம் இடமான நீயே குருவா மாதிரி இதெல்லாம் பண்ணுங்கப்பா, நீ நல்லா இருப்பேன்னு சொல்லுவ. அதனாலதான் 9ஆம் இடம் குருஸ்தானம்னு வச்சாங்க.
இல்ல, இப்போ நம்ம குருவுக்கு அப்படின்னு சொன்னா 3ஆம் நம்பர் தான் குருதுன்றாங்க.
ம்
6ஆம் நம்பர் வந்து சுக்கிரனோட நம்பர், 9 செவ்வாயோட நம்பர், 1 சூரியன், 2 சந்திரன்.
ம் ம் ஆ
இப்படித்தானே பிரிக்கிறாங்க. இதை நீங்க வந்து 3 வந்து முயற்சி அந்த
இது நீங்க சொல்றது நியூமராலஜிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குணம்.
ஓகே.
இப்போ செவ்வாய் எது 9, 9னா ஸ்பீடு, நம்மளுக்கே இருக்கும் ஸ்பீடு, டக்கு டக்கு டக்குன்னு பண்றதெல்லாம் 9.
ஆ.
ஸோ அதனால செவ்வாய்னா என்ன, அவருக்கு என்ன தெரியும்? ஸ்பீடா இருக்க தான் தெரியும். அவர் டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிடுவார், ஒன்றும் தெரியாது. குரு ஏன் 3ஆம் நம்பர்? 3ஆம் நம்பர் குருக்கு கொடுக்கப்பட்ட நம்பர்.
ஆ.
ஓகேவா? 3ஆம் நம்பர் குரு கொடுக்கப்பட்ட நம்பர். 6ஆம் இடம் என்னது? சுக்கிரனுக்கு கொடுக்கப்பட்ட நம்பர். இப்போ உங்க கணக்குப்படியே வந்தாலும் 3 குருவா இருந்த அதுக்காக காசை நீ வாங்குவ.
ஆ, ஆ.
உண்மையா இருக்கும் போது நீ 4 பேருக்கு நீ உதவி பண்ணேன்னா பிரபஞ்சம் உனக்கு காசை கொடுக்கும்.
ஓகே.
அப்ப 6ஆம் இடம் சொல்லக்கூடிய நீ 4 பேர்கிட்ட பிளெஸிங் வாங்கினேன்னா சுகபோக வாழ்க்கையை நீ அனுபவிப்ப.
ஆ.
அனுபவிக்கும் போது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உன்னுடைய ஹெல்த்து, ஆரோக்கியம், கடன், நோய் எதிரி எதுவுமே இருக்காது. ஏன்னா செவ்வாய் தான் உங்களுக்கு கலத்திரக்காரகன், செவ்வாய் தான் ஆயுள்காரகன், செவ்வாய் தான் உங்களுக்கு கடன் நோய் இல்லாம வச்சுக்கிறவன், செவ்வாய் தான் உங்களுக்கு பூமி, மன, வண்டி, வாகனம் எல்லாம் வச்சுக்கிறான்.
ஹெல்த். ஆ. ஆயுள்காரகன்.
ஒருத்தனுக்கு எதுவுமே கிடைக்கலாட்டி உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்துட்டு விழுந்துட்டு வந்திருக்க, நீ பண்ண தப்புக்கு உனக்கு இதெல்லாம் கிடைக்க மாட்டேன் நம்மளே சொல்லுவோம். சில பேர் இறந்து போகும்போது நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ.
சில பேர் போகும்போது ஐயோ பாவி போயிட்டான்னு சொல்லுவோம். அப்ப எது தீர்மானம் பண்ணுது அப்படின்னா அங்க செவ்வாய் தான் தீர்மானம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப நீ குருவா இருந்து ஒரு 4 பேருக்கு வழிகாட்டினேன்னா உனக்கு பிரபஞ்சம் என்ன பண்ணும்?
ஓகே.
சுக்கிரக்கார சுகபோக வாழ்க்கையை கொடுக்கும். ஏன்னா நீ பிளெஸிங் வாங்கியிருப்ப எல்லார்கிட்டையும்.
ம். வாங்கி.
அப்ப சுகபோக வாழ்க்கை வாழும்போது உனக்கு செவ்வாயால வரக்கூடிய எந்த பிரச்சனையுமே வரவே வராது அப்படின்றனாலதான் கொடுத்தாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு எண்கள் கொடுத்தாங்க.
ஆ.
அந்த எண்கள் வந்து நியூமராலஜி எண்கள். நான் இப்ப சொல்றது இந்த கட்டத்துல இந்த இடங்கள் இயற்கையாகவே ஜோதிடர்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ. ம்.
இப்ப வந்து இந்த வெளிப்படையா பேசலாமா? நீங்க சொல்றீங்க இப்போ வந்து நான் உட்காந்துருக்கேன், பிரபஞ்சத்தை கேட்கிறேன், மேனிஃபெஸ்டேஷன் பண்றேன், இதெல்லாம் இப்போ மேபி ஒரு 20 வருஷமா வழக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ, ஆ. ம். இருக்குது. அ, அ.
இப்போ எதுக்கு கோவிலுக்கு போனோம்? இப்ப கேதுன்னு ஒரு பிளானட் இருக்கு. அந்த பிளானட் என்ன பண்ணும்னா அது பேரே என்னன்னா தடை பண்றதுன்னு பேரு.
ஆ.
உங்களுக்கும் இவ்வளவு அஸ்ட்ராலஜி தெரிஞ்சாலும் சொல்றேன், கேதுனா தடை.
ஆ, ஆ. ஆ. ஆ.
அப்ப கேது தடை பண்ணிட்டே இருந்தா நான் எப்படி கேதுட்ட இருந்து வெளியில வர்றதுன்னு ஒரு ஆன்சர் வரும்ல.
ஆமா.
அப்போ ஒரு பிளானட்டுக்கு ரெண்டு விதமா கொடுக்குறாங்க. பிளானட்னு இல்லை, எதற்கா இருந்தாலும் ஒரு ரெண்டு. பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க சொன்னீங்களே அப்போ அது தண்டனையும் கொடுக்கும், அதை சரியும் பண்ணி கொடுக்கும்.
ஆ.
ஆனா நீ அதை கரெக்டா புடிச்சுக்கிட்டேன்னா உனக்கு போதும்.
பண்ணி குடுக்கும். புடிச்சு ஆ.
அப்ப கேதுன்ற பிளானட் தடையை கொடுக்குதுன்னா கேதுவோட இன்னொரு முகம் ஆன்மீகம், கோவில்ல போய் வழிபாடு பண்றது. அப்போ உனக்கு வாழ்க்கையில தடை இருந்துச்சா உடனே என்ன சொன்னாங்க? உடனே கோவிலுக்கு போ. ஏன் கோவிலுக்கு போக சொன்னாங்க?
ம், ம்.
வேற இடத்துக்கு போக சொல்லிருக்கலாம்ல. உங்க அம்மா வீட்டுக்கு போ, உங்க அப்பா வீட்டுக்கு போன்னு சொல்லலாம்ல.
ம், ம். ம். ம்.
ஏன் அங்க கோவிலுக்கு போக சொன்னாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
அங்க தான் ரெமெடியே.
அங்கதான் ரெமெடி. அங்க முருகன் இருக்கட்டும், அங்க பிள்ளையார் இருக்கட்டும், அங்க சரஸ்வதி இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அந்த இடம் பிரபஞ்ச ஆற்றலை உனக்கு வாங்கி கொடுக்கிறது.
ம். குடுக்கும்.
அந்த ஸ்தூல சூட்சம மகாரூபத்துல அந்த பிரபஞ்சம் வந்து அமர்ந்திருக்கிறது. நீ அந்த இடத்துக்கு போகும்போது உனக்கான தடை அந்த இடத்தில் விலகுகிறது.
ஓ!
அப்ப கேது அப்படின்னாலே தடையை நீ ஆன்மீகத்துல கொண்டு போய் உட்கார வச்சுன்னா உனக்கு ஆட்டோமேட்டிக்கா தடை விலக போகுது.
தட ஓகே.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையுமே அப்போ உடனே என்ன பண்ணாங்க, 3ஆம் இடம் உனக்கு பிரச்சனை பண்ணுதா, முயற்சி பண்ணி எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஓகே நீ 6ஆம் இடம் உனக்கு பிரச்சனை இருக்கும், உனக்கு எவனோ ஒருத்தன் இது பண்ணிட்டான், எனக்கு எதிரியா இருக்காங்க, நான் என்ன பண்ணாலும் யாரோ ஒருத்தவங்க தடுத்துட்டே இருக்காங்க, நான் ஒன்னா நானா தடுத்துக்கிறேன், இல்லை எவனோ ஒருத்தன் என்னை தடுக்கிறேன், இல்லை என் வியாதிங்க எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல, இல்லை பண கஷ்டம் நான் நினைக்கிறேன் என்னால் பண்ண முடியல.
ஆ. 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 ஆ.
அப்போ இது ரெண்டையும் நீ சரி பண்றதுக்கு என்ன பிடிக்கணும், உன்னோட 9ஆம் இடத்தை பிடிக்கணும்.
முடிக்கணும்.
அப்ப இந்த 3 6 9ன்றது மட்டும்தான் ஜோதிடத்தில் ஒரு மனுஷனுக்கான ரெமிடியே. இந்த இடம் சரியாக அமைஞ்சிச்சுன்னா உன் வாழ்க்கை சரியா அமைஞ்சிரும்.
ஓ!
இதைத்தான் நம்ம என்ன பண்றோம், 3 6 9 டெஸ்லா மெத்தட். டெஸ்லா உனக்கு கண்டுபிடிக்கிறாரு 3 6 9. அவருக்கு யார் சொல்லியிருப்பா?
ஆ.
இப்போ நம்ம சொல்றோம் டெஸ்லா சொல்றாரு, அப்ப டெஸ்லாக்கு யார் சொல்லியிருப்பா?
ஆ. ம்.
அப்ப டெஸ்லாக்கு எது உணர்த்தி இருக்கும்?
மனத்திற்கும்.
அவர் போற ரூம் எல்லாம் 3ஆ தான் எடுத்தாரு, போற ரூம் எல்லாம் 6ஆ தான் எடுத்தாரு, போன ரூம் எல்லாம் 9ஆ எடுத்தாரு, எல்லாம் ஒண்ணு.
ம்.
இன்னைக்கு நான் உங்கள்ட்ட சொல்றேன், ஒரு ரொம்ப சின்ன ரெமெடி. வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா, 3ஆம் வாய்ப்பாடு எழுத சொல்லுவேன்.
ஆ.
3ஆம் வாய்ப்பாடு எழுதுனா கடன் அடையும்னு சொல்லுவேன். 3வது வாய்ப்பாடு எழுதுனா உனக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லுவேன்.
ஆ.
என்ன 3வது வாய்ப்பாடுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு ஒன்றும் இல்லை.
சம்பந்தம். அதானே, அதானே.
நீங்கள் 3வது வாய்ப்பாடு எழுதுங்களேன், 1 3 3, 2 3 6, 3 3 9, திரும்ப 4 3 12, 5 3 15, 6 3 18, இந்த 3 6 9ன்றது இயங்கிட்டே இருக்கும்.
ம். ஒம்ப
இந்த வாய்ப்பாடு இப்போ நம்ம சொல்றோம். ஆனா அந்த காலத்துல எல்லாம் இதை உட்கார வச்சு வேதங்கள்ல சொல்ல வச்சிருக்காங்க. திரும்ப திரும்ப முன்னாடி இருந்து வர்றது, பின்னாடி இருந்து பேசுறது. அப்போ ஒவ்வொன்றுக்குமே ஆல்ரெடி ஃபிக்ஸடு. இப்ப வர்றவங்க அதோட என்ன சொல்றது, நாங்க அப்ப வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருந்தா இப்ப ஐபோன் வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தை மட்டும்தான் சொல்லி கொண்டிருக்கிறது.
ஆ. காலங்கள் மாற மாற அந்த இம்ப்ரூவ்மெண்ட்ல இருக்கிறது.
வேற எதுவுமே ஜோதிடம் சொல்ல. ஜோதிடம் சொல்றது என்ன, இந்த இடத்துல ஒரு மனுஷன் இப்படி இருப்பான், இந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கு இந்த வாழ்க்கை அமையும், இந்த இடம் சரியா இருந்தா அவன் இந்த இடத்துல வந்து கஷ்டப்படுவான், சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ஆ. என்ன இப்போ நீங்க சரி பண்ணிக்கிறதுக்கு நான் சொன்னேன், மந்திரமெல்லாம் எல்லாராலையும் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. சில சில மந்திரம் தான் வாயில் வரும், சில மந்திரம் நுழையவே நுழையாது. அப்படின்னா இந்த மந்திரங்கள் மூலியமாக என்ன என்ன பலன் கிடைக்கும்ன்றீங்க நீங்கள்?
இதை நான் ஒரு 15 வருஷமா ஆய்வு பண்றேன்.
ம்.
சவுண்ட் அண்ட் லைட்ஸ் தான் என்னோட ரிசர்ச்சே. நான் உங்ககிட்ட சொல்றேன்.
ம் ம்.
ஒளி என்ன பண்ணுது ஒரு மனுஷனை, சவுண்ட் என்ன பண்ணுது, லைட் என்ன பண்ணுது, இதுதான் பிரபஞ்சத்திலிருந்து வர்றது.
ம். ம். ம் ம்.
இப்போ மந்திரம் என்ன பண்ணும்? என்னால் மந்திரம் சொல்ல முடியாது.
ஆமாம்.
நீங்க உடனே நான் சொல்ற மாதிரி உடனே சமஸ்கிருத மந்திரம் தான் மந்திரம்னு தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க.
ஆ.
மனம் திறமா இருக்கிறது தான் மந்திரம். ரொம்ப சிம்பிள். நீங்க மனசார ஒருத்தனை நல்லா இருன்னு சொன்னீங்கன்னா அதுதான் அவனுக்கான மந்திரம்.
மந்திரம்.
நான் நல்லா இருப்பேன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கான மந்திரம். அதை தாண்டியும் சில இதை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்கம்மா. நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்லலாம், எப்பா நான் தானப்பா, நான் எங்கேயும் இப்படிதான்ப்பா இருப்பேன். ஆனா நீங்க வந்து வீட்டுல நைட்டி போட்ட மாதிரி இங்க போட முடியுமா?
முடியாது.
அப்ப அந்தந்த இடத்திற்காக ஒரு உடை இருக்கிற மாதிரி இந்தந்த செயலுக்காக சில விஷயங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நம்ம முன்னோர்கள் விதிச்சிருக்காங்க.
இருக்கிறாங்க.
அது நடக்க கண்டுதானே திரும்ப திரும்ப கோவிலுக்கு போறாங்க.
போகிறாங்க.
இப்ப அக்ஷய திருதி அன்னைக்கு நகை சேருது சேரலன்னு இருக்கட்டும், சேர கண்டுதான் திரும்ப திரும்ப போய் வாங்குறேன்.
போகிறாங்க.
இல்லாட்டி எதுக்கு வாங்க, 3 தடவை வாங்கினேன் சேரல அப்படின்ட்டு போயிருப்பாங்கல்ல.
ஆமாம்.
அப்ப அந்த நாள், அந்த நேரம், அந்த நிமிடம் நம்ம முன்னோர்கள் தொகுத்து கொடுத்துருக்காங்க, இந்த நேரத்துல இது நடக்கும் அப்படின்னு. அது வாழ்வியலா நடக்க கண்டுதான் திரும்ப திரும்ப மக்கள் அதுகிட்ட போறாங்க.
ஆ.
இந்த மந்திரத்திலேயே நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயம் சொல்லுவேம்மா. ஒவ்வொரு மந்திரமும் ஒரு அதிர்வு. இப்போ நீங்க ஒரு ஸ்ப்ரிங் அப்படி சுத்தி விட்டீங்கன்னா அது எந்த அளவுக்கு அதிருதோ அந்த அளவுக்கு அந்த வைப்ரேஷன் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி உங்க வார்த்தை எந்த அளவுக்கு உள்ள இருக்கோ அந்த அளவுக்கு உங்க உள்ளுக்குள்ள ஒரு அதிர்வை கொடுக்கும். இந்த அதிர்வு என்ன பண்ணுதுன்னா டைரக்டா உங்களுடைய மூச்சு காத்து வழியா பிரபஞ்சத்துல தான் போகுது. இப்போ மந்திரம் என்ன கனெக்ட் பண்ணுது?
ஆ.
நீங்க நினைக்கிற மாதிரி உடனே சாமியை கூட்டிட்டு வருதா, லட்சுமியை கூட்டிட்டு வருதா? நான் இப்போ லட்சுமி மந்திரம் சொல்ல சொல்றேன், உடனே வந்து காசு வருதுன்னா லட்சுமி தான் வந்து கொடுத்தாளா?
ஆ.
பிரபஞ்சம் தான் கொடுத்துச்சு. நான் நினைக்கிறேன் நான் வேண்ட கடவுளுக்கு இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இப்போ யானை வச்சிருக்கிறவன் பணக்காரன் அப்படின்ற ஒரு தாட் இருந்துச்சு, கரெக்டா?
ஆ. ஆமாம் ஆமாம்.
குதிரை வச்சிருக்கிறவன் பணக்காரன் அப்படின்ற ஒரு தாட் இருந்துச்சு.
வணக்கம். ஆ.
அப்போ பணக்கார கடவுளுக்கு என்ன பண்றோம்? 2 யானையை வச்சு உட்கார வைக்கிறோம், கையை வச்சுட்டு காசா கொட்டுற மாதிரி உட்கார வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த கடவுளை பார்க்கும்போது இவங்ககிட்ட இவ்வளோ காசு இவ்வளோ இருக்குல்ல, எனக்கு கொஞ்சோண்டு கூட அப்படின்ற எண்ணம் வரனால இந்த ரூபத்தை நம்ம லட்சுமியா உட்கார வச்சிருக்கோம்.
ஓகே.
என்னை போட்டு ஒருத்தன் டார்ச்சர் பண்றேன், என்கிட்ட மட்டும் கத்தி இருந்துச்சுன்னா அவனை ஏதாவது பண்ணிடுவேனே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது காளிக்கு ஒரு உருவம் கொடுக்குறோம், ஒரு சூலாயுதம் கொடுத்து சில விஷயங்களை பண்ண வைக்கிறோம்.
ஆ. ஆ. கொடுக்குறோம். ஆமாம். ம்.
அப்போ பிரபஞ்சத்திற்கான உருவத்தை நாம் குடிக்கிறோம். இந்த மாதிரி இருந்தா எனக்கு இது பிடிச்சிருக்கு, அப்பா நீ வந்து நீ முருகனாரு பிள்ளையாரு, ஆனா நான் நினைக்கிற எண்ணத்திற்கு நீ இந்த மாதிரி ஒரு வடிவத்துல இருக்க. இப்ப சாமி சிலைகள்ன்றது நம்ம எண்ணத்திற்கான வடிவங்கள் தான். ஆனா அந்த சிலைகளுக்கும் ஆற்றலை கொடுக்கறது என்ன மேல இருக்கக்கூடிய பிரபஞ்சம் தான்.
பிரபஞ்சம்தான்.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
அப்ப இந்த மந்திரம் என்ன பண்ணுதுன்னா பிரபஞ்சத்தின் மூலமாகத்தான் உங்களுக்கு ஒரு இயக்கத்தை கொடுக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, ஒவ்வொரு சக்கரம் 7 ஆதார சக்கரம், 7 ஆதார சக்கரங்களுக்கும் சில வார்த்தைகள் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
வம் ஷம் எம் இதெல்லாம் அதுக்குள்ள ப்ராக்டிஸ் பண்றவங்களுக்கு தெரியும்.
இருக்கு இருக்கு.
இங்கே போச்சுன்னா சிவசாஸ்திரத்துல ஓம்னு சொல்லணும், இங்கே வந்து ஆம் சொல்லணும், இந்த மாதிரிலாம் ஒரு வார்த்தைகள் இருக்கு. அப்ப இந்த 7 சக்கரங்கள் பஞ்சபூதத்தை நம்ம கிட்ட கனெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய காரணம்.
ஆ ஆ.
மேல இருந்தானே இங்க வந்திருக்கோம், வேற எங்க இருந்தும் வரல இல்ல.
ஆ ஆ. வரல வரல.
அப்ப அங்க இருக்கிறது தானே இங்க இருக்கும்.
ம் ம்.
அப்ப அண்டத்துல இருக்கிறது தான் பிண்டத்துல இருக்க போகுது.
ம்.
ஆனா மேல இருந்து வந்துட்டேன், நான் எப்படி பேசுறது? இப்போ நீங்க என் அம்மா, நான் வந்து இன்னைக்கு போயிட்டீங்க, நாளைக்கு நான் பேசணும்னு நினைக்கிறேன், அம்மாட்ட எப்படி பேசுவேன்?
ஆ. ம். ஃபோன் பேசுவோம்.
ஃபோன் பண்ணி பேசுவேன்.
அப்ப அந்த சிக்னல் எதுல கிடைக்குது?
ம்.
ஃபோன்ல கிடைக்குது. அப்ப நான் பிரபஞ்சத்தோட பேசுறதுக்கு எதுல பேச முடியும்?
ம்.
சவுண்ட்ஸ் மூலமா தான் என்னால பேச முடியும். அப்ப எந்த சவுண்டை நான் பேசினா, இப்ப நான் வேற ராங் நம்பரை டயல் பண்ணா உங்களுக்கு போகுமா?
ஓஹோஹோ!
போகாது. அப்போ உங்களுக்கான கரெக்டான நம்பரை போடணும்.
போக.
அப்ப பிரபஞ்சத்திற்காக பேசுறதுக்காக சில மந்திரங்கள் இருக்கு. இதுதான் பீஜ மந்திரங்கள். பீஜம்னா விதைன்னு அர்த்தம்மா.
ஆ.
நீ உள்ளுக்குள்ள போடுற பத்தியா அந்த விதை, அந்த விதை உள்ள போச்சுன்னா அது மரமா மலர்ந்து உனக்கான பழத்தை பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி கொடுக்கும்.
பீச். ம்.
அப்போ ஒண்ணும் இல்லை, இந்த க்ளீம்னு ஒரு சத்தம். இந்த க்ளீம் என்ன பண்ணும்னா குதிரை கணிக்கக்கூடிய ஒரு சத்தம். நீ க்ளீம் க்ளீம் சொல்லும்போது ஒரு மூலாதாரம் ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
ரிங்குன்னு ஒரு சத்தம். இந்த ரிங்கு என்ன சொல்லுவாங்க? மகாலட்சுமியை வசியம் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த ரிங் ரிங்னு சொல்லுவாங்களே, உங்களுக்கு இந்த தொப்புள் பகுதி அதிரும்மா. இதுதான் மணிப்பூரக சக்கரம். மணிப்பூரக சக்கரம் தான் ஒரு மனுஷனுக்கு காசை வாங்கி கொடுக்கக்கூடிய சக்கரம். அதனாலதான் கந்தசஷ்டி கவசம் சொன்னா காசு வரும். ஏன்னா அது மணிப்பூரகத்தை இயக்கிட்டு இருக்கு.
ஆ.
அதனாலதான் முருகன் காசு கொடுக்குற கடவுள்.
ஆ, ஆ.
நீங்க எத்தனை நாள் தெரியல, நீங்க எனக்கே கேட்டிருந்தா அம்மா நேரா முருகன்ட்ட போங்க காசு கொட்டி கொடுத்துருப்பாருன்னு சொல்லியிருப்பேன் நான்.
ஆ. <laughs> ஓ!
இதுதான் அதற்கான காரணி. அப்ப அதை தாண்டி ஹ்ரீம் அப்படின்ற சத்தம் இதயத்துல இருந்து வரும். ஹ்ரீம் அப்படின்னு சொல்லும்போது இதயம். அப்ப இதயத்துவமா நீ ஆத்மார்த்தமா ஒருத்தவங்களை வந்து கொண்டு வரத்துக்கும் அந்த இடத்துல பேரியரா நிக்க வைக்கிறதுக்கும் இந்த இதயம் கரெக்டா இருக்கணும். அப்போ ஒவ்வொரு மந்திரங்களும் இந்த பீஜ மந்திரங்கள் நீங்க சொல்லும் போது வேலை செய்யும். ஆனா நான் சும்மா உட்காந்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் பிரபஞ்சம் கொடுக்கும், நான் கொடுக்காதுன்னுலாம் சொல்லல.
ம், ம், ம்.
இப்போ 12B பஸ்ல ஏறுனா நீங்க தேனாம்பேட்டை போயிடுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
12B பஸ்ஸுக்காண்டி நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ.
ஆனா கரெக்டா 8:45க்கு வந்தா ஏறிடலாம் அப்படின்றது தெரிஞ்சதுன்னா நீங்க 8:45க்கு வந்துருவீங்களா? உங்களுக்கு நேரம் மிச்சமாகாதுல்ல, நேரம் வந்து மிச்சப்படுத்தும், உங்களோட டென்ஷன் ஆகாதுல்ல.
ஆ. ஆ, ஆ. ஆ. ஆ.
இதுதான் மந்திரங்கள் பண்ணுது. நீ இந்த இடத்துல இதை பண்ணேன்னா
ஆனா பட் இந்த மந்திரங்களை எல்லாராலும் சொல்ல முடியுமா?
ரொம்ப சின்ன வார்த்தை தானம்மா. இப்ப ஹிரீம்னு சொல்ற மந்திரத்துக்கு என்ன மந்திரத்தை சொல்ல முடியுமா சொல்ல முடியாதான்றது உனக்கு வேணும்ல. வேணும்னா நீ அதை பண்ணி ஆகணும். இப்போ உட்காந்து நான் வந்து இப்போ எனக்கு சர்ஜரி பண்ணணும்னா சர்ஜரி பண்ண முடியுமான்னு கேட்டால் சர்ஜரி நடக்குமா?
பண்ணி ஆகணும்.
முடியாது.
ஆ.
உனக்கு இது வேணும்னா நீ இதை பண்ணணும்.
பண்ணு.
இதை பண்ணேன்னா உனக்கு கிடைக்கும். கிடைக்காட்டி நீ வந்து கேளு. நீங்க சொன்ன மாதிரி நீங்க பிரபஞ்சத்தை பேசலாம். ஆனா பேசும்போது என்ன ஆகும்னா மனசு ஒரு மாதிரி டைலமாக்குள்ள போயிடும். கொடுத்துட்டே இருக்கும்போது நான் எழுதி தானே நான் இப்பயே சொல்லுவாங்க 55 தடவை எழுதிட்டேன் ஆனா எனக்கு கிடைக்கல, நான் 100 தடவை எழுதிட்டேன் ஆனா கிடைக்கல.
ம்.
எல்லாராலையும் பிரபஞ்சத்திடம் கேட்க முடியுமா? கண்டிப்பா கேட்டா பிரபஞ்சம் கொடுக்கும்.
குடுக்கும்.
அதை நான் இல்லைன்னா சொல்லலை.
ம்.
இப்போ நீங்களே இருந்தாலும் அம்மா அழகா தான் இருக்கீங்க, புடவை கட்டு வந்திருக்கீங்க, இருந்தாலும் எதுக்கு பவுடர் போட்டுக்கிற, எதுக்கு போட்டு வச்சுக்கிறோம்னா இன்னும் கொஞ்சம் நம்மளை வந்து வசீகரமா தெரியறதுக்கு நீங்க கேட்கறத கேளுங்க.
ம். ஆ. ஆ.
அதோட சேர்ந்து இந்த மந்திரங்களும் சேர்ந்து நீங்க கேட்கும்போது அது பன்மடங்கு ஈஸியா உங்களுக்கு வே கனெக்ஷன் கொடுத்து, என்னடா அந்த பிள்ளை திடீர்னு ஒருத்தன் மனசால கேட்டுட்டு இருந்தான், இன்னொருத்தர் ஏதோ சவுண்டெல்லாம் நம்மளை கேட்கறானே, எண்ணத்தால கேட்கும் போதே நம்ம ஏன்னா நிறைய பேரோட எண்ணம் நீங்க சொல்ற மாதிரி முருகன்ட்ட போய் அவர் போய் எவ்வளவு எண்ணத்தை பிடிச்சிட்டு இருப்பாரு, இன்க்ரீஸ் ஆகும்.
குடு. ம், ம், ம். கான்சன்ட்ரேஷன் ஒரு ஒரே ஒரே இடத்துல இருக்கும்.
ஒரே இடத்துல இருக்கும். அந்த இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் உங்களால அதை ஜெயிக்க முடியும்.
ஆ.
மந்திரம் என்ன பண்ணுதுன்னா உங்களை ஒரு நிலையில கொண்டு வந்து உட்கார வைக்குது, இந்த இடத்துல அதிர வைக்குது, அது டைரக்டான இடத்துக்கு கனெக்ட் பண்ணுது.
ம்.
ஏன் வடக்கு பார்த்து உட்காரணும், ஏன் தெற்கு பார்த்து உட்காரணும், ஏன் இங்கே உட்காந்து என்ன, நம்ம விதண்டாவாதம் பேசலாம். ஆனா அதுக்கு உட்காரும் போது இருக்கான அதற்கான பலன். அதனாலதான் 8 திக்குக்கும் 8 பேரை பிரிச்சு வச்சு நீ குபேரன் ஈசானிய மடத்துல வைகி, இதை தான் வாஸ்துவா கொண்டு வந்து வச்சாங்க. நீ வந்து வடகிழக்குல உட்காந்துரு, வடமேற்குல உட்காந்து, தென்மேற்குல உட்காந்து உனக்கு காசு வரும், ஏன்னா அது குபேர மூலை.
ம். ம்.
இந்த இடத்துல இந்த பொருள்லாம் வைங்க. அப்ப அந்த இடம் உங்களுக்கு அதை கொடுக்குதா கொடுக்கலையான்றது விஷயம் கிடையாது.
ம்.
நீங்க நம்புறீங்க அந்த இடத்துல வச்சா அது நடக்கும்னு.
பட் டோட்டலா எல்லாத்துக்கும் நம்பிக்கை.
அப்போ கண்டிப்பாக அதுதான் காரணம். அதை தாண்டியும் நான் வெறுமா போய் உங்கள்ட்ட சொல்றேன், ஏய் இங்க பாரு இந்த குளத்துல அசிங்கம் பண்ணாதன்னு நான் சொன்னேன்னா நீங்க போய் கேட்பீங்களா?
நம்பிக்கை. ம்.
கேட்க மாட்டீங்க.
ம்.
நான் உடனே பிள்ளையார் தூக்கி போய் வைக்கிறேன். அப்ப என்ன பண்ணுவீங்க? ஐயோ சாமி இருக்காரு, அந்த குடத்தை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு உங்களுக்கு தோணும்.
சாமி இருக்காரு. தோணும்.
அப்ப என்ன பண்றோம்னா பிரபஞ்சத்தை கேளு கேளுன்னு சொல்றோம்.
ஆ.
அதை தாண்டியும் நீ இந்த மந்திரத்தோட சேர்த்து கேளுப்பா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய நம்பிக்கை அந்த மந்திரத்தின் வாயிலாக ஈர்க்கப்பட்டு உடனே அடுத்த நிமிஷம் அவனுக்கு ரிசல்ட்டை கொடுக்குது.
கிடைக்கும்.
ஸோ நம்ம எல்லாமே நம்ம பேசுற விஷயம் பார்க்குற விஷயம் எல்லாமே அதிர்வுகள் மட்டும்தான்.
ஓகே. ம், ம்.
நீங்கள் நானும் கனெக்ட் ஆனா நம்ம இப்பதான் நினைச்சேன் நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அப்ப ஏதோ ஒரு வேலந்து ரொம்ப வருஷம் நான் பார்த்த மாதிரி இருக்குமா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஏதோ ஒரு வேலந்து அந்த எனர்ஜி வேவ் நம்மளுக்குள்ள இருக்கும்போது தான் அப்போ பிரபஞ்சத்திற்காக உங்களுக்குமான எனர்ஜி வேவாக இந்த மந்திரங்கள் செயல்படுகிறது.
ஆமா. ஆ. இருக்கு. வேவ்லென்த். ம். சரி.